வணக்கம். என்ன பாகிஸ்தான் இந்தியா பக்கத்து பக்கத்தில் நிற்கிறீங்க, என்ன மாதிரி?
வணக்கம். இன்னைக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
ம்
இந்தியா சப்போர்ட் பண்ணுறது வேறு இது தானே, தெரியும் தானே.
எங்கேருந்து வந்தீங்க?
ஆ ஐசாவில் ஐசாவில்
அபிசாவில். டிக்கெட் எடுத்தீங்களா?
ஓ
அப்போ என்ன இன்றைக்கு யார் வெல்லம்?
ஆ தெரியும் தானே. இந்தியாவோட போம் பற்றி சொல்ல வேணும்.
ஆ
இந்தியாவோட போம் பற்றி தெரியும் தானே.
ம் அப்படியா? இந்தியா இந்தியா தான்.
நல்ல ஃபார்மில் தானே இருக்காங்க. இந்தியா தான் கிங், தெரியும் தானே. கோலி இல்லாத ஒரு வருத்தம் தான், என்ன செய்ய.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதோட நல்ல குட் பிளேயருங்க இருக்காங்க தானே.
நன்றி. ஓ ஓம்
Indian Indian Pakistan.
हाँ, Pakistan,
Indian Pakistan. Indian Pakistan.
India Pakistan.
Ah,
आप किसको सपोर्ट करता है?
දෙපැත්තටම සපෝට්.
पाकिस्तान को सपोर्ट करता है।
டூ டீம் support.
अच्छा, but why why do you support Pakistan?
<laughs> දෙන්න. ආ Pakistan, yeah.
Yes.
India India ஜெகமா
மாறி முடியும்.
நல்லா இருக்கா? பாகிஸ்தான் இந்தியா.
யார் வெல்லுவா?
நான் ஒரு பொதுவான ஆளாக இருக்கிறபடியால் நான் கணிக்க முடியாது. யார் வென்றாலுமே சந்தோஷம்தான். பாகிஸ்தானா இந்தியாவா யாராக இருந்தாலும் சந்தோஷம்தான். ஆனால் இந்த ரொம்ப அழகாக இருக்குது, ரெண்டு கொடி இருக்குது. இந்த கொடி ஏதாவது ஒரு கொடியை பிடிக்கணும்னு ஆசை தான். பட் நான் ஒரு என்ன சொல்கிற ஒரு பொதுவான ஒரு மனிதனாக இருக்கிறபடியால் என்னால் பிடிக்கலாம் இருக்குது. மன்னிச்சு கொள்ளுங்க அவர்களே. நன்றி.
Right, okay.
Yes, thank you thank you very much. வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா கொழும்பு ஆர் பிரேமதாச ஸ்டேடியத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் T twenty world cup T twenty world cup T twenty world cup வந்து இன்றைக்கு பாகிஸ்தானும் இந்தியா வந்து விளையாடுற மேட்ச் வந்து இன்றைக்கு கொழும்புல ஆர் பிரேமதாச ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து ஒரு மணி, சரியாக ஏழு மணிக்கு தான் இந்த போட்டிகள் நடைபெறும். இப்போ இந்த நிலவரங்கள் எப்படி இருக்குன்றதில் தான் நான் இப்போ இதில் பார்க்க வந்திருக்கிறேன். இங்கே என்னென்ன நிலவரங்கள் இருக்குது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு முழுமையாக வீடியோவில் காட்டுறேன். சரிதானே? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெளிநாட்டு ஊடகங்கள் எல்லாரும் வந்து நின்று தங்களுடைய காட்சிகளை வந்து பதிஞ்சு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் ஆர் பிரேமதாச ஸ்டேடியத்தில் நிற்கிறோம். சரிதானே? இந்த பின்னுக்கு பாருங்க, ஒரு பாகிஸ்தான் தீவிர ரசிகர் ஒருத்தர் நிற்கிறார். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாதிரி லைவ் போட்டு ஊடகங்கள் நிறைய நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இங்கே என்ன நடக்குது என்ற விஷயங்களை தான் நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். பிறகு வந்து நானும் டிக்கெட் எடுத்துருக்கிறேன். உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன விடயம் நடக்குதுன்றதுலையும் அதுகளை பற்றியும் பார்ப்போம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதுகளில் தான் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த முகங்களுக்கு எல்லாம் படங்கள் வரைகிற கீற இதுகள் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாகிஸ்தான் பாகிஸ்தான் வீரர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், முகத்துக்கெல்லாம் சும்மா அப்படியே அடிச்சு வந்து வந்து நிற்கிறார்.
ஒவ்வொரு ஆட்கள் வந்தோடனே உடனே பிடிச்சிடுறாங்க. ஒவ்வொரு என்ன சொல்ல டிவி சேனல்கள் யூடியூபர்ஸ் அப்படி பிடிச்சிடுறாங்க. இப்போ இன்னும் இங்கே இருந்து அங்கே வரைக்கும் தொங்கல் வரைக்கும் இருக்குது. நான் உங்களுக்கு அங்கே வரைக்கும் என்ன நடக்குதுன்ற விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிதானே? அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முகங்களுக்கு பெயிண்டிங் பண்ணுறது அது இருக்குது, எவ்வளோ வந்து காட்டுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டிக்கர்ஸ், கொடிகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே விற்பனை ஆகி கொண்டு இருக்கீங்க, சரிதானே? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் அந்த முகங்களுக்கு பெயிண்டிங் பண்ணுறது. இந்த பெயிண்டிங் பண்ணுற இந்த பாருங்க, சின்ன பொடியெல்லாம் இந்த இதில் பெயிண்டிங் பண்ணுவாங்க. இது நூறுரூவா ஐம்பது ரூபான்னு சொல்லி இப்படி முகங்களில் இந்தியா பாகிஸ்தான் கொடிகளை வந்து இது பண்ணி விடுவாங்க. டி டுவெண்ட்டி அப்படின்றதுகளை பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜேசி இருக்குது. இதெல்லாம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அப்படியான விலைகளுக்கு வந்து ஜேசிஎல் இருக்குது. அது இதில் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இதான் வந்து இந்த பெயிண்டிங் முகத்துக்கு வந்து பெயிண்டிங் அடிக்கிறது. எவ்வளோப்பா தம்பி?
நூறுரூவா.
நூறுரூவா. ஆ இதெல்லாம் நூறுரூவா. இது வந்து இங்கே இதில் பாருங்கள், இங்கே பாருங்கள்.
இந்த வாரம் நான் அடிச்சுக்கிறேன் கையில.
எங்க? ஆ ரைட், இப்படியா இந்தியா இந்த இந்த இப்படியான ஸ்டிக்கர்களை வந்து உங்களுக்கு வந்து அடிச்சு தெரியும். I love Sri Lanka. ஆ எல்லாம் அடிக்க நூறுரூவா.
ஓ, எல்லாமே நூறு.
நன்றியா?
இந்த டஸ்ட் போட்டு அடிக்க நூத்தி இருபது ரூபா.
நன்றி நன்றி. எது இதோ?
நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது ரூபா. டஸ்ட் டஸ்ட் எங்க வா டஸ்ட் காணோம்.
ஆ சரி சரி சரி.
டஸ்ட் போட்டு அடி நான் அடிச்சுக்கிறேன்.
ஆ டஸ்ட் கோட் அடிக்க.
டஸ்ட் போட்டு நான் அடிச்சுக்கிறேன்.
ஆ இந்த மீனுங்கள் போ.
டஸ்ட் போட்டு.
ஆ இது அடிக்க நூற்றி ஐம்பது.
ஓ, நூத்தி ஐம்பது.
ஓகேயா, நன்றி. அந்த டஸ்ட் போட் அடிக்க என்னக்கா?
அடிச்சுட்டு போங்க வந்து.
ஏன் எனக்கு அடிக்க போகிறீங்களோ? இல்லை நம்பர் வந்து அடிக்கிறேன், சரியா?
நீங்க இந்தியாவா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா என்ன வந்து அடிக்க சொல்கிறாங்களே, நான் என்ன என்னத்தை அடிக்கிறேன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடிக்கிறேன், சரிதானே? இந்தி பாகிஸ்தானா இந்தியாவை அடிக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அடிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பெயிண்டிங் இருக்குது. அந்த சைட் முழுக்களுமே வந்து பெயிண்டிங் தான். அதோட வந்து முக்கியமாக வந்து சொல்லணும், பாதுகாப்பு அந்த லெவலில் இருக்குது. பாதுகாப்புண்டா ஒரு எறும்பு கூட நுழையாத அளவுக்கு தான் பாதுகாப்பாக இருக்குது. இந்த பகுதியெல்லாம் பாருங்கள், ஜேசி இதெல்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா அந்த அளவுக்கு தான் ஜேசி இருக்குது. இதெல்லாம் வந்து கழுது கட்டுற பட்டி தலைக்கு கட்டுறது நூறுரூவா. இப்போயே உள்ளுக்கெல்லாம் பாட்டெல்லாம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுகள் ஒரே சோடா கடையல் அப்படி எல்லாமே இருக்குது இதில், சரிதானே? அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய ஜேசிஎல் இருக்குது, ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. என்னய்யா கீதையா ஸ்டிக்கர்
பணம் பணம்
பணம் பணம். ஆ இது வந்து ஒன்று ஐம்பது ரூபா,
ஒன்று ஐம்பது ரூபா, ரெண்டு நூறுரூவா.
ரெண்டு நூறுரூவா. ஆ நன்றி. என்ன ஒட்டவா?
வரவா விட்டுறீங்களா?
நான் வந்து கொஞ்சம் YouTube channel YouTube channel video எடுக்கிறேன். அப்போ ஒரு கட்சிக்கு நான் சார்பு பண்ணேன் அது என்ன
ரெண்டு ரெண்டு என்ன மாதிரி ரெண்டு ரெண்டு ஜாயிரம் விட்டுக்கோங்க. அதுதான் சரியான இது.
அப்படியா? என்ன என்னண்டு என்னண்டு சொல்ல.
நான் விட்டுருக்க ரெண்டு, அதே மாதிரி நீங்களும் இந்தியன் ஒன்று பாகிஸ்தான் ஒன்று அடிப்போம்.
ஆ ஆ அடிச்சிடுங்க, சரியா? பாப்பா ஐயா, நான் உண்டை இதை கேட்குறேன்னா இந்தியாண்டு பாகிஸ்தான் உண்டு. இந்த ஸ்டிக்கர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா. என்ன?
ரெண்டு நூறுரூவா
ஆ எங்கே ஒரு பக்கம் இந்தியா, ம் பாகிஸ்தான், அது அது பாகிஸ்தான், இது பாகிஸ்தான் பாருங்க.
இந்தியன்.
ஆ இது இந்தியா.
ஃபன் ஃபன் தான்.
கத்தலாமிக்கிறவங்களுக்கு நான் இருக்கிறேன்.
கொடி கலர் மேலே கீழே பார்த்து அடிச்சிருங்க.
நல்லா கிளீனாக இருக்கும்.
சரியா? இந்த பாருங்க, இந்தியா பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான். ஓகே, மூக்கு வந்து ஸ்ரீலங்கா, இந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் இந்தியா. நூறுரூவா. ஓகே, நீங்கள் வந்தீங்கன்னா அடிச்சு கொள்ளலாம். நன்றி ஐயா.
Thank you.
இந்தாங்க ஐயா, அந்த விருப்பத்துக்காக தான் அடிச்சுனா பிறகு கலட்டிடுவேன். சரியா? அப்போ பாருங்கள், ஸ்டிக்கர் அடிச்சு விட்டாங்க. நான் ரெண்டு பக்கத்தும் அடிச்சு விட்ருக்காங்க. ஆறு எனக்கு மூஞ்சியை பற்றி அடிக்காம சரி, பார்த்தீங்களா? அப்போ ரெண்டுக்கும் அடிச்சிருக்காங்க. ஐயாண்ட விருப்பத்துக்காக தான் அடிச்சிருக்கேன். சரி, இது வரைக்கும் கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்ப்போம். இந்த பாருங்க, இதான் வந்து ஸ்டேடியம். சரிதானே? இதுதான் ஸ்டேடியம். மிக பிரம்மாண்டமான ஆர் பிரேமதாச ஸ்டேடியம் வந்து இதுதான். இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க. இந்த பாகிஸ்தான், பாகிஸ்தான், பாகிஸ்தான் இந்தியா கொடி எல்லாமே இருக்குது. அதை மாதிரி வந்து போலீஸார், போலீஸாரண்டா அப்படி பாதுகாப்பு வேறு லெவலில் இருக்குது. சரிதானே? அப்போ இதுகளை தான் உங்களை காட்டுவோம் பண்ணிட்டு வந்தேன். அப்போ காட்டியிருக்கு. உள்ளுக்கு உள்ளுக்கு மச்சு இருக்குது. உள்ளுக்கு டிக்கெட் எடுத்துருக்கிறேன். ஒரு டிக்கெட்டின் விலை பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு டிக்கெட் எடுத்துருக்கிறேன். போய் உள்ளுக்கு பார்த்து எப்படி என்ன விதமான நிலவரங்கள் இருக்குன்னு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அவ்வளோ போலீஸார் பாதுகாப்பாண்டா அப்படி பாதுகாப்பாக இருக்குது. ஓகே, நீங்களும் பா பார்க்குறோமாண்டா மச்சு பார்க்கணுன்னா வாங்க. ஆனால் டிக்கெட் எடுத்து பார்க்கலான்னு வராங்க. எடுத்த டிக்கெட் இருந்தால் வாங்க. இதுதான் வந்து கிரவுண்ட். சரிதானே? அப்போ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாகிஸ்தான் இந்தியா ரெண்டு பக்கம், மூக்கு இன் ஸ்ரீலங்கா. ஓகே தானே? அப்போ போலீஸ் போலீஸ்காரன் வா இல்லைடா அவன் டெட்டே வடிச்சு எடுத்துக்கிறான்னு சிரிச்சு கொண்டு போகிறேன். ஓகே, இப்போ அவன் என்ன அன்புக்காக தான் நடிச்சிருக்கு. ஓகே பாருங்க, ஏசி அறம்புறமாக விற்பனை ஆகி கொண்டு ஏசி வந்து அறம்புறமாக விற்பனை ஆகுது. ஓகே தானே? அப்போ இன்னொரு காலில் நான் உங்களை சந்திக்கிறேன். இனி உள்ளுக்கு உள்ளுக்கு போயிட்டு என்ன விஷயம் நடக்கின்றெல்லாம் காட்டுவேன். அப்போ இப்போ நாங்கள் இந்த ஸ்டிக்கரை கலட்டுவோம். ஏன்னா ஐயாண்ட ஆசைக்காக தான் அடித்தது. இப்போ நாங்கள் ஸ்டிக்கரை கலட்டுவோம். ஓகே, பாகிஸ்தான் இந்தியா. சரி, இந்தியனை நெஞ்சில் வச்சுக்கிட்டாங்க. ஓகேயா இந்தியன்ஸ்? ஓகே ப்ராப்ளே. அப்போ இன்னும் இனி என்ன நடக்குன்றதை நான் இனி உள்ளுக்கு போயிட்டும் காட்டுவேன். வெளியில் என்ன நிகழ்வு நடக்குன்றதை காட்டுவேன். உள்ளுக்கு வந்து பாட்டு போட்டுருக்குறாங்க, நல்ல சத்தம் கேட்குது. ஓகே வாங்க முழுமையாக பார்ப்போம். ஆர் பிரேமதாச ஸ்டேடியம்ன்றது இதுதான். சரிதானே?
சாபித்.